வர- வரக்கூடிய மாடு கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு.
மாடு வெட்டி விடுறது.
ராஜ ராஜகிளி ராஜகிளி
கட்டலு எந்த மாட்டுக்குப்பா?
வீர தமிழச்சி, ஏ அன்பு தங்கச்சி
மாடுப்பா. இந்த மாடுக்கு க- வீர தமிழச்சி மாடுப்பா.
வரக்கூடிய மாட்டுக்கு கட்டில்பா.
மாடு வந்து கட்டிலு.
கட்லா ஒரு
வரக்கூடிய மாட்டுக்கு கட்டலு.
ஒரு
ஏ அன்பு தங்கச்சி.
ஆஹா, ஆஹா, ஆஹா. ஏய், நின்னுக்க.
சூப்பர் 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 சூப்பர்.
எட்டு, ஒட்டு, ஒட்டு.
ஆச்சலா ரோசாப்பு குலுக்குது, ரோசாப்பு குலுக்குது.
அலப்பாடா.
அடா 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 அடா.
அலப்பாடா, சிங்கம் வந்துட்டாரு.
அடடடட.
ஆகிறது மாடு வெட்டி பிடிக்காதப்பா. நீ அங்கன போய் பிடிச்சா அப்படி கொடுப்பா, அங்கன போய் பிடிக்காத தம்பி.
விடாதே,
நீ மாடு வெட்டி
மாடு வெட்டி விட்டது.
விடாதே.
கைதட்டா கைதட்டா அங்க வாடா. ஏய் சூப்பர்டா சூப்பர்டா
மாட்டை பிடிக்காத.
கைதட்டு கைதட்டு எல்லாம் கைதட்டு.
சூப்பர்டா. ஏய் உலகத்துல தமிழச்சிக்கு மட்டும்தான் அந்த வீரம்.
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
அழகு
ஏய்
அழகு அழகுடா அழகுடா.
குக்கரே ஒரு கட்டலு.
ஏய் கட்டில் வாங்கிட்டு போ.
தம்பி, உலகத்துல தமிழச்சிக்கு மட்டும்தான் இந்த வீரம்.
மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி மாவட்டம் விஜய்.
அந்த காலத்தை புலி அடிச்சு வரட்டாமா மாடு.